Hi all, good evening எல்லாருக்குமே. Welcome back to NishiPrincess channel. நான் உங்கள் நந்தினி. 10 டேஸ் கழிச்சு ரொம்பவே ஏதோ ஒரு சாப்பிடணும், கொஞ்சம் புளிப்பு காரமா ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டின்னர் தான் நான் செய்ய போறது. இட்லி மாவு இருந்ததுனால இட்லி ஊத்திக்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு காரமா புளிப்பா ஒரு சட்னி எப்படி செய்யறதுன்றது தான் பார்க்க போறோம். ஈஸியா வித்தின் 10 மினிட்ஸ்ல இந்த சட்னி எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் ஹீட் ஆயிடுச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சமா சீரகம், 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அப்புறமா கொஞ்சமா வேர்க்கடலை. ஸோ வேர்க்கடலை நான் ஆட் பண்ணிக்கிறது வந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும் சட்னி. இப்ப பாத்தீங்கன்னா போட்டு கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, வேர்க்கடலை எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு இருக்கேன். வெங்காயம் கூடவே 4 பல் பூண்டு, காஞ்ச மிளகா 6 எடுத்து வச்சிருக்கு. இது எல்லாமே வதங்கியாச்சு. போட்ட கருவேப்பிலை சரி, காஞ்ச மிளகா, பூண்டு எல்லாமே வதங்கியாச்சு. தக்காளி வந்துட்டு சின்ன தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேன். தேவைக்கேத்த கல்லுப்பு, உப்பு போட்டதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அதே மாதிரி கொஞ்சமா கொத்தமல்லி, இது எல்லாமே சேர்த்து வதக்கிக்கிறேன். பாத்தீங்கன்னா சின்ன சைஸ் புளி இது சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கி வந்துடுச்சு. எல்லாமே வதங்கி வந்துச்சு. இந்த இடத்துல ஒரே ஒரு பீஸ் தேங்காவை வந்துட்டு நல்லா சிறுசா கட் பண்ணி வச்சிருக்கேன். இது லைட்டா ஆட் பண்ணிக்கலாம். வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அரைக்கிறது எப்படின்னு பாத்துலாம். கொஞ்சமா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமா சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா நல்லா வதக்கிக்கலாம். ஒன்னு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள், அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து எல்லாம் வதக்கிக்கலாம். சட்னி சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், சூப்பரான சட்னி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிஷிதாக்கு சப்போர்ட் பண்ணுங்க.